விஜயை காப்பாற்றிய படங்கள். அதாவது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது விஜய் வந்து தொடர்ந்து இரண்டு அல்லது மூன்று தோல்வி படங்கள் கொடுத்து இக்கட்டான நிலைமையில் இருக்கும்போது அவருக்கு கை கொடுத்த படங்கள் வெற்றி படங்கள். உடனே நண்பா விஜய் இது அந்த படம் ஹிட்டாச்சே அதை நீங்கள் சொல்லவே இல்லையே, இந்த படம் ஹிட்டாச்சே இதை நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு கமெண்ட்ல நிறைய நண்பர்கள் சொல்லுவாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்கிறது இதுதான். நம்ம இப்போ பார்க்க போகிறது விஜயோட எல்லா வெற்றி படங்களையும் கிடையாது, விஜய்க்கு இக்கட்டான நேரத்தில் கை கொடுத்த வெற்றி படங்களை தான். ஸோ அப்படி பார்த்தா அவருக்கு முதல் வெற்றி படம், அதுவும் பிரம்மாண்டமான வெற்றி படம் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் விக்ரமன் டைரக்ஷனில் வந்த poove unakkaga. அந்த படம் ஒரு வருஷத்துக்கு மேலே ஓடி விஜய்க்கு ஏ பி சி இப்படி மூணு சென்டர்லையும் அதுவும் குடும்ப ரசிகர்களை மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் சேர்த்த படம், குடும்ப ரசிகர்களை உருவாக்கிய படம், பெண்களுக்கு மிகவும் பிடித்த ஹீரோ அப்படின்னு பேரை எடுத்த படம் தான் poove unakkaga. இப்படி ஒரு மெகா ஹிட்டுக்கு அப்புறம் அவங்க அப்பா வந்து ஒரு படம் பண்ணாங்க. அந்த படம் தான் மாண்புமிகு மாணவன். அந்த படம் அட்டர் ஃப்ளாப் ஆச்சு. அதுக்கப்புறம் வசந்த வாசல், செல்வா, காலமெல்லாம் காத்திருப்பேன், இந்த படங்களெல்லாம் டிசாஸ்டர்னே சொல்லலாம். அப்படி ஒரு இக்கட்டான நிலைமையில் இருக்கும்போது விஜய்க்கு மிகப்பெரிய வெற்றி, அதுவும் வெற்றினா சில்வர் ஜூப்ளி வெள்ளி விழா ஓடின படம் தான் love today. இந்த படத்தோட இயக்குனர் பாலசேகரன், அவருக்கு இதுதான் முதல் படம். இத்தனைக்கும் சிவா அப்படிங்கிற ஒரு அறிமுக மியூசிக் டைரக்டர் தான் அந்த படத்தை மியூசிக் பண்ணியிருப்பாரு. சாங்ஸ் எல்லாம் வேற லெவல் ஹிட்டு. இப்போவும் ஒன் சைடு லவர்ஸ் ஆகட்டும், இல்லை ஒரு காதலில் தீவிரமாக இருக்கீங்களாகட்டும், இந்த love today சாங்ஸை கேட்டால் ரொம்பவே நெகிழ்ந்து போயிடுவாங்க. அப்படிப்பட்ட சாங்ஸு, படமும் மெகா ஹிட்னே சொல்லலாம். இத்தனைக்கும் படத்தில் இந்த வர அந்த கிளைமேக்ஸ் சீன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட நடிப்பு வேற லெவலுக்கு பேசப்பட்டுச்சு. ஸோ poove unakkaga அப்புறம் விஜய்க்கு மிகப்பெரிய கை கொடுத்த படம் லவ் டுடேன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அவங்க அப்பாவோட டைரக்ஷனில் ஒன்ஸ் மோர்னு படம் நடித்தார். அந்த படம் ஓரளவு ஆவரேஜாக போச்சு, ஓரளவு ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் நேருக்கு நேர், காதலுக்கு மரியாதை, நினைத்தேன் வந்தாய், பிரியமுடன், thullatha manamum thullum, இது எல்லாமே மிகப்பெரிய வெற்றி படங்களாக விஜய்க்கு இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்றென்றும் காதல், நெஞ்சினிலே, மின்சார கண்ணா, கண்ணுக்கு நிலவுன்னு தொடர்ந்து நாலு டிசாஸ்டரை கொடுத்தாரு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் விஜய்க்கு மார்க்கெட் அவ்வளோதான் அப்படின்லாம் பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்தவர் தான் நம்ம தலைவர் எஸ் ஜே சூர்யா. அவர் வந்து குஷிங்கிற ஒரு மாபெரும் பிரம்மாண்டமான வெற்றி படத்தை வந்து விஜய்க்கு கொடுத்தாரு. இத்தனைக்கும் அந்த படத்தில் விஜய்க்கு அது வரைக்கும் இல்லாத ஒரு நடிப்பாற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வித்தியாசமான கேரக்டரு. ஸோ பின்னி பெறெடுத்திருந்தார். அந்த படம் இரநூறு நாட்களுக்கு மேலே ஓடிச்சு. இந்த படத்தை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வெற்றி படம். குஷிக்கு அப்புறம் பிரியமானவளே, ஃப்ரெண்ட்ஸு, இப்படி ஹிட்டு மேலே ஹிட்டு கொடுத்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தான் ஷாஜகான், tamizhan, பகவதி, வசீகரா, புதிய கீதைன்னு மறுபடியும் விஜய்க்கு மிகப்பெரிய சர்க்கிள் உருவாச்சு. இப்போ வந்தவர் தான் அறிமுக இயக்குனர் ரமணா. அவரோட thirumalai படம் வந்து விஜயோட கெட்டப்பும் சரி கேரக்டர் எல்லாத்தையும் மாற்றிருச்சு. இத்தனைக்கும் thirumalai படத்தில் வந்து ஒரு நார்த் சென்னை பையனாக விஜய் நடிச்சிருப்பார். அப்படியே அசால்ட்டாக அந்த நார்த் சென்னை ஸ்லாங்கை பேசியிருப்பார். வித்யாசாகரோட மியூசிக்கும் விஜயோட நடிப்பும் அந்த படத்தில் வர பஞ்ச் டைலாக் எல்லாமே படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. சொல்லி அடித்த கில்லியா கில்லிக்கு முன்னாடியே மிகப்பெரிய வெற்றி படமாச்சு thirumalai. அதுக்கப்புறம் நம்ம சொல்லவே தேவையில்லை, விஜய்க்கு வந்து கில்லி, திருப்பாச்சி, சச்சின், சிவகாசி இப்படி எல்லாமே வெற்றி மேலே வெற்றி வந்துச்சு. அடுத்த சூப்பர் ஸ்டார் இவர் தான்பா அப்படின்னு பேசப்படுற நிலைமை வந்துச்சு. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு நாலு தோல்வி படத்தை சேர்ந்து கொடுத்தா எப்படி இருக்கும், அப்படி ஒரு படம் தான் விஜய்க்கு அமைஞ்சுது. அப்படி ஒரு மிகப்பெரிய தோல்வி படமாக அமைஞ்சது தான் ஆதி. அந்த ஒரு படத்தால் விஜய் ரசிகர்களே ரொம்பவே ஆடி போயிட்டாங்க. விஜயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசமாக எந்த படத்தையும் கமிட் பண்ணாமல் இருந்தார். அப்போ வந்து கை கொடுத்த படம் தான் பிரபுதேவா இயக்கிய pokkiri. தெலுங்குலேயே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஓடின படம். அந்த படத்தை ரீமேக் பண்ணி மிகப்பெரிய வெற்றி படமாக, அதுவும் இரநூறு நாட்களுக்கு மேலே ஓடின வெற்றி படமாக ஆக்குனாரு விஜய். ஸோ இப்படி மிகப்பெரிய வெற்றி படமாக ஆச்சு pokkiri. இக்காடால விஜய்க்கு கை கொடுத்த படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழகிய தமிழ் மகன், குருவி, வில்லு, வேட்டைக்காரன், சுறான்னு தொடர்ந்து அஞ்சு தோல்வி படங்கள். அதுக்கப்புறம் காவலன், வேலாயுதம், நண்பன், இதெல்லாமே ஓகே படங்கள் தான். மிகப்பெரிய அளவில் வெற்றி படங்கள் கிடையாது. விஜயை வந்து மறுபடியும் அந்த ஒரு சூப்பர் ஸ்டார் நாற்காலில் உட்கார வச்ச படங்கள் கிடையாது. ரொம்பவே ஆவரேஜான படங்கள் தான். அப்போ வந்தவர் தான் நம்ம ஏஆர் முருகதாஸ். அவர் கொடுத்த படம் தான் thuppakki. துப்பாக்கியோட அருமை பெருமை பற்றியெல்லாம் நான் சொல்லவே தேவையில்லை. இன்னும் இரு வருஷம் கழிச்சு கூட அந்த படத்தோட வெற்றி எப்பேற்பட்ட ஒரு அதிரிபுதிரியான வெற்றின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மரண மாஸ் கிட் கொடுத்த படம் தான் thuppakki. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்தி, தெறி, மெர்சல், சர்க்கார், பிகில், மாஸ்டர்னு விஜய் நிஜமாலுமே சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாரு. ஸோ விஜய்க்கு மிகப்பெரிய வெற்றி படங்களா, அதே சமயத்தில் விஜயை காப்பாற்றிய படங்கள்னா poove unakkaga, love today, Kushi, Thirumalai, Pokkiri, Thuppakki இந்த படங்கள் தான். இந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு ஏதாவது மாறுபட்ட கருத்து இருந்தால் கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சுவையான தமிழ் சினிமா செய்திகளுக்கு மீடியா தர்பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.